காலமே நீ எழுந்து கடவுளை துதி. காலமே நீ எழுந்து கடவுளை துதி நந்து கால தாமதம் நந்தந்து என் மனமே.
ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலும் கூட உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஹல்லேலூயா. நம் தகப்பன், நம் தேவன், அவர் மிகவும் அன்புள்ளவர். ஹல்லேலூயா. அவருடைய அன்பை சொல்ல ஆயிரம் நாவுகள் இருந்தாலும் அது போதாது. ஆமென். அந்த நல்ல தேவனை இந்த காலை வேளையில் எல்லோரும் இணைந்து அவருடைய உன்னதமான நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. நல்ல ஆண்டவருக்குள்ளாக சந்தோஷமாக இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து ஒரு பாடலை கூட பாடி தேவனுடைய திருநாமத்தை நாம் ஒரு மனதோடு மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. எல்லோரும் இணைந்து ஒரு பாடலை பாடுவோமா? தகப்பனே, தந்தையே, எல்லாமே நீர்தானே, நீர் போதும் என் வாழ்விலே, என் அன்பே, என் ஆருயிரே, உம்மையே நாங்கள் ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா. நல்லா என்னோடு இணைந்து கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தி பாடுவோம். நல்ல உற்சாகத்தோடு நல்ல புது பலன் தேவன் நமக்கு தருவார். ஹல்லேலூயா. நல்ல உற்சாகமாய் பாடி மகிமைப்படுத்துவோம். தகப்பனே, தந்தையே, எல்லாமே நீர்தானே, நீர் போதும் என் வாழ்விலே. சொல்லுங்க, தகப்பனே, தகப்பனே, தந்தையே, எல்லாமே நீர்தானே, நீர் போதும் என் வாழ்விலே. அன்பே ஆருயிரே, உம்மை ஆராதிக்கின்றேன், சுவாசமே என் நேசமே, உம்மை ஆராதிக்கின்றேன். அன்பே ஆருயிரே, உம்மை ஆராதிக்கின்றேன், சுவாசமே என் நேசமே உம்மை ஆராதிக்கின்றேன். தகப்பனே தந்தையே எல்லாமே நீர்தானே, நீர் போதும் என் வாழ்விலே. சொல்லுவீங்களா அந்த காலவேளை? தகப்பனே தகப்பனே தந்தையே எல்லாமே நீர்தானே, நீர் போதும் என் வாழ்விலே. உம் அன்பை சொல்லிட, உம் அன்பை சொல்லிட வார்த்தைகள் இல்லையே, உம் செய்கைகள் விவரிக்க என் வாழ்நாள் போதாதே. உம் அன்பை சொல்லிட என் வார்த்தைகள் இல்லையே, உம் செய்கைகள் விவரிக்க என் வாழ்நாள் போதாதே. தகப்பனே மகிழ்கின்றே உம்மடியிலே தவழ்கிறேன். தகப்பனே தகப்பனே மகிழ்கின்றே உம்மடியிலே தவழ்கிறேன். சொல்லுங்க, தகப்பனே தகப்பனே தந்தையே எல்லாமே நீர்தானே, நீ போதும் என் வாழ்விலே. எத்தனை பேர் சொல்ல போதும்? நீ போதும் என் வாழ்வில். தகப்பனே தந்தையே எல்லாமே நீர்தானே, நீர் போதும் என் வாழ்விலே. சொல்லுவீங்களா? அன்பே ஆருயிரே, அன்பே ஆருயிரே உம்மை ஆராதிக்கின்றே. சுவாசமே என் நேசமே உம்மை ஆராதிக்கின்றேன். அன்பே ஆருயிரே உம்மை ஆராதிக்கின்றேன். சுவாசமே என் நேசமே உம்மை ஆராதிக்கின்றேன். தகப்பனே தந்தையே எல்லாமே நீதானே, நீர் போதும் என் வாழ்விலே. ஆத்துமனேஸ்வரே ஆத்துமனேஸ்வரே நீர் ஊற்றுண்ட பரிமளமே, திராட்சை ரசத்திலும் உம் நேசம் இனிமையே. ஆத்துமனேசரே நீர் ஊற்றுண்ட பரிமளமே, திராட்சை ரசத்திலும் உம் நேசம் இனிமையே. தகப்பனே மகிழ்கின்றே உம்மடியிலே தவழ்கிறேன். சொல்லுங்க, தகப்பனே தகப்பனே மகிழ்கின்றே உம்மடியிலே தவழ்கிறேன். தகப்பனே தகப்பனே தந்தையே எல்லாமே நீர்தானே, நீர் போதும் என் வாழ்விலே. நல்ல உற்சாகத்தோடு பாடுவோம். என் தகப்பனே தந்தையே எல்லாமே நீர்தானே, நீர் போதும் என் வாழ்விலே. அப்படி எல்லாரும் உள்ளத்தின் ஆழத்திலும் சொல்லுவீங்களா? அன்பே என் ஆருயிரே, என் சுவாசமே, என் வா என்னுடைய நேசமே, நீர்தான் எனக்கு எல்லாமே ஆண்டவரே. எல்லா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுவோமா? அன்பே ஆருயிரே உமை ஆராதிக்கின்றே, சுவாசமே என் நேசமே உமை ஆராதிக்கின்றே. அன்பே ஆருயிரே உமை ஆராதிக்கின்றே, சுவாசமே என் நேசமே உமை ஆராதிக்கின்றேன். தகப்பனே மகிழ்கின்றே உம்மடியிலே தவழ்கிறே. ஆம் ஆண்டவரே, நீரின் நேசம், உம்முடைய நேசம் திராட்சை ரசத்திலும் இன்பமானது ஆண்டவரே. இந்த காலை வேளையில் உம்மை உயர்த்த, உம்மை ஆராதிக்க எங்கள் ஆயுசு நாளையும் கூட நீர் கூட்டி கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய வார்த்தையின் மூலமாய் நீர் எங்கள் மத்தியில் இடைபடுவீராக. எங்களே உம்முடைய பாதப்படியில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளை பொறுப்படுத்திக் கொள்ளும் மீட்பர் இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென்.
அல்லேலூயா. அன்பான நல்ல தேவ பிள்ளைகளே, இந்த நல்ல அமைதலான காலை நேரம், அதிலும் குறிப்பாக இந்த லெந்து காலங்களில் ஆண்டவரை நோக்கி நாம் பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். ஆண்டவர் நமக்காக விபரீதங்களை சகித்தவர் என்று சொல்லி எபிரேயர் பனிரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் சொல்லுகிறதல்லவா? அப்படியே நமக்காக விபரீதங்களை சகித்த அவரை நாம் நினைத்து கொள்ள வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. இந்த நாளிலே கூட, இந்த லெந்து நாட்களில் ஆண்டவருடைய அன்பு, அவருடைய தியாகங்கள், அது மட்டுமல்ல அவர் நம்மேல் வைத்திருக்கிற நோக்கம் இவைகளெல்லாம் நிறைவேறும்படிக்கு நம்முடைய வாழ்வை கர்த்தரோடு நாம் இசைத்து கொள்ளும் பொழுது நல்ல கனி கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்வு, நிறைவான வாழ்வு, ஒரு நித்திய வாழ்வுக்கு நேராக நாம் கடந்து செல்ல முடியும். அதற்காக நம்மை ஆயத்தப்படுத்துகிறவர் நம் தேவனுடைய பரிசுத்த ஆவியானவரே. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்முடைய வாழ்வில் ஒரு கனியுள்ள வாழ்வு வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதான் மார்க்கு சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் நீங்கள் பார்க்கும் பொழுது அங்கே ஒரு இலைகள் உள்ள ஒரு அத்தி மரத்தை ஆண்டவர் தூரத்திலே பார்க்கிறார். அதில் ஏதாவது ஒரு கனி கிடைக்குமா என்று சொல்லி அவர் வாஞ்சித்து பசியோட அந்த அத்திமரத்தண்டையில் போகும் பொழுது அங்கே இலைகள் இருக்கிறது, தழைகள் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனால் அங்கே கனிகள் இல்லை. அது ஏமாற்றுகிற ஒரு அத்தி மரமாக காணப்பட்டதினாலே அந்த அத்தி மரத்தை ஆண்டவர் சபித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த உலகத்தில் திருப்பி பார்க்கும் பொழுது நாம் ஒருவருக்கொருவர் குறை சொல்லுகிறவர்களாக, மற்றவர்களை பார்த்து சில காரியங்களை செய்கிறவர்களாக கடந்து போகிறோம். நம்மை நாம் உய்த்து ஆராய்ந்து பார்த்து நாம் கனி உள்ள வாழ்வு வாழுகிறோமா என்று சொல்லி நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கனி இல்லாத வாழ்வு வாழ்வோமானால் இந்த கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியில் போடப்படும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியில் போடப்படும். மத்தேயு சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். ஆம் அருமையான தேவச்சனமே, வேதத்தை வாசிக்கிறோம், ஆலயத்துக்கு போகிறோம், எல்லா காரியங்களையும் நேர்த்தியாய் காணிக்கை கொடுக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் கிறிஸ்து நம்மிலே விரும்பக்கூடிய அந்த கனி இல்லாத ஒரு வாழ்வு நம்மை சாபத்துக்கு நேராய் கொண்டு போய் விடுகிறது. அதனாலே கனிகளுள்ள ஒரு வாழ்வு வாழ்வதற்கு நம்மை ஆயத்தப்படுத்தி கொள்ளுவோம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்ல மத்தேயு ஏழு இருபது சொல்லுது, அவன் கனிகளினாலே ஒவ்வொரு மனிதனையும் கனிகளினாலே நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒரு மரம் எப்படிப்பட்டதுன்னு சொல்லி அதனால அந்த கனிகளினாலே நாம் அறிந்து கொள்ள முடியும். அதுபோல ஒரு மனிதன் எப்படி இருக்கிறான், கர்த்தரோடு இருக்கிறானா அல்லது கர்த்தரை விட்டு தூரமாக இருக்கிறான் என்பது அவனுடைய குணநலன்கள் அல்லது கனிகளினாலே நாம் அறிய முடியும் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்னும் இந்த லூக்கா சுவிசேஷம் பதிமூணாவது அதிகாரம் ஏழிலிருந்து எட்டு சில வசனங்களை நீங்கள் பார்ப்பீர்களானால் அங்கே ஒரு திராட்சை தோட்டத்தில் ஒரு அத்தி மரத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அது கனி கொடுக்காதபடி அந்த மரத்தை ஏமாற்றி, அந்த நிலத்தை அதை ஏமாற்றி கொண்டிருக்கிறது என்று சொல்லி தோட்டக்காரன் அதை பார்த்து இதை வெட்டி விடுங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த வேலைக்காரர் சொல்கிறார், இது இன்னும் சில நாட்கள் நிற்கட்டும், கொத்தி எருவு போடுவோம், கனி கொடுத்தாலும் சரி, கனி கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா வெட்டி போடுவோம் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். ஆம், அருமையான தேவச்சனம், இந்த நாட்களில் நமக்கு ஆண்டவர் ஒரு தருணத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார். கனி கொடுக்கக்கூடிய வாழ்வுக்கு நேராய் நாம் முன்னேறி செல்வதற்கு, கனி கொடுக்குவதற்காக அல்லது கர்த்தரோடு பிரியமாய் வாழ்வதற்காக தருணங்களை கொடுத்திருக்கிறார். இந்த தருணங்களை நீங்களும் நானும் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளும் நாட்கள் பொல்லாதவைகளானால் இந்த காலத்தை நாம் பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. அதனாலே தான் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் மனம் திரும்ப வேண்டும், மனம் திரும்புவதற்கு ஏற்ற கனிகளை நீங்கள் தர வேண்டும். ஆம், முதலாவது ஆண்டவருடைய பிரசங்கமே அதுவாகத்தான் இருக்கிறது. அந்த நீங்கள் கனி கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்வு வாழ வேண்டும், அந்த கனி உங்களிலே நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அருமையான தேவ ஜனமே, இப்படி ஆவிக்குரிய கனிகளை நாம் வெளிப்படுத்த வேண்டும். இந்த ஆவிக்குரிய கனிகளிலே முதலாவது ஆண்டவர் விரும்பக்கூடிய கனி அன்பு. இந்த அன்பு ஆண்டவர் நமக்காக எப்படி தம்முடைய அன்பை வெளிப்படுத்தினார் என்று சொல்லி நீங்கள் பார்க்கும் பொழுது ரோமர் நிருபம் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை பாருங்க. நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார். கிறிஸ்து நம்ம தம்முடைய அன்பை நமக்காக ஜீவனை விட்டதினாலே அன்பை வெளிப்படுத்தினார். ஆம், அருமையான தேவச்சனம், இந்த நாட்களில் நாம் அதிகமாய் நேசிக்கிற பிள்ளைகளை அரவணைத்து முத்தமிடுகிறோம். இன்னும் அவர்களுக்கு கைகளை குலுக்கி அல்லது பலவிதமான புன்சிரிப்புகளோடு நம்ம அன்பை வெளிப்படுத்துகிறோம். கிறிஸ்து தம்முடைய அன்பை எப்படி வெளிப்படுத்தி இருக்கிறார் பாருங்களேன். அந்த வசனம் எப்படி சொல்லுவோம், நாம் பாவிகளாக இருந்தோம், ஒன்றுக்கும் உதவாதவர்களாக இருந்தோம், நமக்காக யாரும் பரிதவிக்கப்படாத நிலையில் நமக்காக அந்த அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே நாமும் நாம் அவருடைய அன்பை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஒன்று யோவான் மூணு பதினெட்டு சொல்ல, நாம் அன்பை அன்பினால் நாம் அவருடைய அன்பை எப்படி வெளிப்படுத்த வேண்டுமாம்? ஆண்டுடைய வார்த்தை சொல்லுது, வசனத்தினாலும் நாவினாலும் கிரியைகளினாலும் உண்மையினாலும் அன்பை வெளிப்படுத்த வேண்டும். கிறிஸ்துவின் அன்பிலே நாம் வளர வேண்டும். வசனத்தை கை கொள்ள கொள்கிறதுனாலும் அறிக்கை செய்கிறதுனாலும் கிரியைகளினாலும் உண்மையினாலும் ஆண்டவரிடத்தில் நாம் அன்பு கூற வேண்டும். அந்த அன்பை மற்றவர்களுக்கு நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்னும் நீங்கள் ஒன்று யோவான் ஐந்து பதினாறு பாருங்க. அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினால் அன்பு இன்னதென்று நாம் அறிந்திருக்கிறோம். அன்பு எப்படிப்பட்டது என்பதனை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுது. இந்த அன்பை நீங்கள் குறித்து நீங்கள் பார்ப்பீர்களானால் எபேசியர் நிருபம் மூணாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை பாருங்க. அந்த அறிவுக்கு எட்டாத அன்பு, அதில் ஆழம் எவ்வளவு நீளம் என்பது இதை அறிந்து கொள்ள முடியாத ஆழமான அன்பு, அது அறிவுக்கு எட்டாத அன்பு என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்னும் நீங்கள் பார்ப்பீங்களானால் எபேசியர் நிருபம் ரெண்டாவது அதிகாரம் நாலாவது வசனத்தில் பார்ப்பீங்களானால் மிகுந்த அன்பு கர்த்தர் நம்மையில் வைத்திருக்கிறது ஒரு மிகுதியான அளவுக்கு அதிகமான அன்பு. அதனாலே தான் அந்த மிகுதிக்கு அளவுக்கு அதிகமான அன்பினாலே தான் அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துக்குடனே உயிர்ப்பித்து கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு நம்மை ரட்சித்திருக்கிறார். அது அன்பு, மிகுந்த அன்பு. ஆம், அருமையான தேவச்சனமே, நம்ம நாம் அக்கிரமங்களிலே ஆண்டவருக்கு பிரியமில்லாத வாழ்வு வாழ்ந்த நம்மை மிகுந்த அன்பினாலே அவர் ஏற்றுக்கொண்டு விசுவாசத்தை கொண்டு அந்த அந்த அன்பின் மூலமாக நம்மை ரட்சித்து மீட்டிருக்கிறார். இது இந்த அளவிட முடியாத அறிவுக்கு எட்டாத அல்லது மிகுந்த அன்பு. அந்த அன்பு எப்படி வெளிப்பட வேண்டுமாம், நம்மளை எப்படி வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்பும்போது சுத்த இருதயத்திலும் நல்மன சாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலையும் அந்த அன்பு பிறக்க வேண்டும். சுத்த இருதயம், சுத்த இருதயமுள்ள இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார் என்று தேவனுடைய வார்த்தை சொல்கிறபடி நாம் சுத்த இருதயத்தோடும் நல் மனசாட்சியோடும் மாயமற்ற விசுவாசத்தினாலும் நம்மிலே அந்த அன்பு வெளிப்பட வேண்டும் என்று தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. பவுலடியார் கூட அந்த எப்பாப்பிராவை தீத்துவை குறித்து சொல்லும் பொழுது கொலோசியர் ஒன்று எட்டில் எப்பாப்பிராப்பா ஆவிக்குள்ளான அன்பினால எங்களை அதிகமாய் நேசிக்கிறான் என்று சொல்லி அங்கே ஒரு சாட்சி கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஆம், அருமையான தேவஜனமே, இந்த அன்பானது விசுவாசத்தினால் அன்பு கிரியை செய்ய வேண்டும். ஒரு விசுவாச மார்க்கத்தாராய் வாழ்கிற நாம் அந்த அன்பு தெய்வீக அன்பில் அது கிரியை செய்யக்கூடிய அளவில் நாம் முன்னேறி செல்ல வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாகிறது. இந்த அன்பு எப்படி நம்மிடத்தில் இருக்கிறது, எப்படி நாம் செயலாற்றுகிறோம் என்று சொல்லி நீங்களும் நானும் சோதித்து பார்க்க வேண்டும் என்று தேவனுடைய வார்த்தை சொல். ரெண்டு கொரிந்தியர் எட்டாவது அதிகாரம் எட்டு எட்டாவது வசனம் இருபத்தி நாலாவது வசனத்தை நீங்கள் பார்ப்பீங்களானால் நாம் எப்படிப்பட்ட அன்பில் இருக்கிறோம் என்று சொல்லி, அன்புள்ளவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லி நாம் அன்பை சோதித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லுது. இந்த அன்பு பக்தி உறுத்தி விருத்தியை நமக்கு உண்டாக்கும். இந்த அன்பு நமக்கு பக்தி விருத்தியை உண்டாகும். ஆம் பிரியமானவர்களே, ஒன்று யோவான் மூன்று ஒன்று பாருங்க. அதை நாம் பிள்ளைகளென்று அறி அந்த நாம் பிள்ளைகளாக இருக்கிறோம் என்பதனாலே தேவன் நம்மேல் வைத்திருக்க அன்பு எவ்வளவு என்று பெரிது என்று பாருங்கள். நான் ஆண்டவர் நம்மை நம்மேல் அன்பு வைத்து நம்மை சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதனால நாமேல் நம்மேல் வைத்த அன்பு எவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்று நீங்கள் பாருங்கள் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுது. இந்த அன்பு நாம் சும்மா வந்துவிடக்கூடாது வராது. இந்த அன்பு நம்முடைய பரிசுத்த ஆவியினாலே நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்படுகிறது என்று சொல்லி ரோமர் நிருபம் ஐந்து ஐந்து நாம் மேலும் அவர் நமக்கு தந்த பரிசுத்த ஆவியினாலே அந்த அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்படுகிறது. அதனாலே நாம் வெட்கப்பட்டு போக மாட்டோம். ஆம், அருமையான தேவச்சனமே, இப்படிப்பட்ட விலையேற பெற்ற அன்பு பரிசுத்த ஆவியின் மூலமாக நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட அந்த பரிசுத்த ஆவியினுக்குள்ளால் இணைந்து நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிக்க வைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ரெண்டு யோவான் ஆறாவது வசனத்தை நீங்கள் பார்ப்பீர்களானால், கற்பனையில் நடப்பதே அன்பு. அந்த ஆண்டவருடைய அன்பு அவருடைய கற்பனையில் நாம் நடக்கும் பொழுது அந்த அன்பு நம்ம உள்ளத்தில் அதிகமாய் ஊற்றப்படுகிறது. இன்னும் ஒன்று யோவான் ரெண்டு ஐந்தை நீங்கள் பாருங்களுங்க. வசனத்தை அவருடைய வசனத்தை நாம் கை கொள்ளும் பொழுது நம்மிடத்தில் அந்த பூரண அன்பு வெளிப்படும். இந்த ஆதியில் கொண்ட அன்பை நாம் விட்டு விடாதபடிக்கு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. வெளிப்படுத்த ரெண்டு நாலு பாருங்க. நீ ஆதியில் கொண்ட அன்பை விட்டாய் என்று உண்மையிலே எனக்கு ஒரு குறை உண்டு என்று தேவனுடைய வார்த்தை எங்கள் வெளிப்படத்தில் சொல்லுதாம். அருமையான தேவச்சனமே, இந்த லெந்து நாட்களில் நாம் ஆண்ட ஆண்டவரையே சார்ந்து கொண்டு நமக்காக ஜீவனை விட்ட அந்த கிறிஸ்துவுடைய அன்பை நாம் அதிகமாய் வெளிப்படுத்தி ஆவியோடும் உண்மையோடும் வசனத்தோடும் நாம் அதிகமாக கபடமில்லாத அன்போடு மற்றவர்களை நேசித்து மற்றவர்களுக்காக ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் வேறான அன்பு இல்லை என்று தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. துன்பத்தோடு இருக்கிறவர்களுக்காக, துயரத்தோடு இருக்கிறவர்களுக்காக அந்த கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துவதற்கு நம்மை நாமே ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் இந்த வார்த்தைகள் மூலமாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. இணைந்து ஒரு நிமிடம் ஜெபிக்க ஆரம்பிப்போம். ஹல்லேலூயா. நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே நம்மேல் வைத்த அன்பை அவர் விளங்க பண்ணினார் என்று நாங்கள் தியானித்திருக்கிறோப்பா. உம்முடைய அன்பிலே நாங்கள் அதிகமாய் வளர்ந்து கனி கொடுக்கக்கூடிய வாழ்வு வாழ்ந்து இந்த லெந்து நாட்களில் எங்களையே நாங்கள் ஆயத்தப்படுத்தி கொண்டு எங்கள் அன்பு எப்படிப்பட்டது என்று சோதித்து பார்த்து அந்த அன்பை ஆண்டவரை பரிசுத்த ஆவியின் துணை கொண்டு அதிகமாய் அன்பு கூறும்படியான கிருபைகளை கொடுக்கும்படியாய் தரும்படியாய் செபிக்கிறோம். அன்றைக்கு ஆண்டவர் உயிரோடு எழும்பி பேதுருவிடத்தில் கேட்டீர், ஆண்டவரே எல்லாரை விட அதிகமாய் என்னிடத்தில் என்னை நேசிக்கிறாயா, என்னிடத்தில் அன்பு கூறுகிறாயா என்று சொல்லி கேட்டு மூன்று தரம் அப்படியே கேட்டு, ஆண்டவரே நீ என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று சொல்லி ஆண்டவர் கட்டளை கொடுத்தீர். அதுபோல இந்த உலகத்தில் நாங்கள் எதிலையும் அன்பு கூறாதபடி, உலகத்தில் அன்பு கூறாதபடி, உலக அன்பு மாய்மாலமானது, நாங்கள் கிறிஸ்துவிடத்தில் அதிகமாய் அன்பு கூர்ந்து அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொண்டு சம்பூர்ணமாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து அநேகரிடத்தில் அன்பு கூறி எல்லாரிடத்திலையும் அன்பு கூறி அன்பை, கிறிஸ்துவின் அன்பை கனிகளை நாம் வெளிப்படுத்தும்படிக்கு, நாங்கள் வெளிப்படுத்தும்படிக்கு கர்த்தர் எங்களுக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்டோம். ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ணி இன்றுமென்று சதா காலங்களிலும் உறுதியாய் வாழ்ந்து செழித்திருப்பதற்கு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவரை திரிய தெய்வம் அருள் புரிவாராக. ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய ஜெப குறிப்புகளை அனுப்ப மற்றும் எங்களை தொடர்பு கொள்ள தொலைபேசி எண் ஒன்பது நான்கு எட்டு ஏழு நான்கு ஐந்து ஏழு மூன்று ஏழு ஏழு என்கிற நம்பருக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மற்றும் உங்களுடைய ஜெப குறிப்புகளை, விண்ணப்பங்களை அனுப்புவதற்கு எங்களிடத்தில் உள்ள வாட்ஸ்அப் நம்பர் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஆறு எட்டு எட்டு ஒன்று மூன்று மூன்று என்கிற நம்பருக்கு உங்களுடைய விண்ணப்பங்களை ஜெப குறிப்புகளாக நீங்கள் அனுப்பலாம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.